உலக உயிர்களுக்கு உணவளிக்கும் விவசாய சொந்தங்களுக்கு சாமி பிராண்டு வீனஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து சென்னை அருகாமையில் இருக்கிற குன்றத்தூர்லேருந்து உங்கள் ரவிசங்கரனுடைய அன்பான வணக்கம் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்ரி கார்ட்டு டீசல் அக்ரி கார்ட்டை பற்றி பார்க்க போகிறோம் இது சம்மந்தமாக நிறைய பேசியிருக்கோம் இதுக்கு முன்னாடி இது நைன் ஹெச்பி டீசல் அக்ரி கார்ட்டு இருந்தாலும் இது திருப்பி ஒரு வாட்டி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இது நைன் ஹெச்பி டீசல் அக்ரி கார்ட்டு நம்ம பவர் டில்லர் வாங்க முடியாதவங்க அப்புறம் டிராக்டர் வாங்க முடியாதவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இது தொழில் அடிக்க முடியுமா தொழில் அடிக்க முடியுமானு எல்லா வீடியோலையும் பார்த்துட்டு மக்களுடைய கேள்வி பெரிய கேள்வியாக இருந்தது அடிக்க முடியுன்னா சேடை ஓட்டுறதுங்க ஒரு பக்கம் ஒரு ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்க சேடை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்க தொழில் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க கேரளாக்காரங்க சளி பண்ணுறதுன்றாங்க அதனால் ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியான பாஷையாக இருக்குது அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க சேடை ஓட்டுறதுன்றாங்க அப்புறம் சேர்த்து உழவுன்றாங்க இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது இதுவரை நாங்கள் அதில் ட்ரெயில் எடுக்கலான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம் இப்போ ட்ரெயில் எடுத்துட்டோம் அது சம்மந்தமாக உங்ககிட்ட தெளிவுபடுத்துறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம் இது வந்து நைன் ஹெச்பி டீசல் அக்ரி சொல்லிட்டு நம்ம பேர் சொல்கிறோம் இல்லைனா பைக் வீடர்னு ஒரு சிலவங்க சொல்கிறாங்க அது அந்த பேரும் வச்சுக்கலாம் இதை வந்து நம்ம இந்த பிளேட் செட்டு போட்டு இந்த பிளேட் செட்டு நம்ம ஸ்டாண்டர்டாக இது கூட கொடுக்குறோம் நம்ம இந்த பிளேட் செட்டு போட்டு ஒரே ஒரு சால் திருப்பிட்டு அதுக்கப்புறமா இந்த இந்த கேஜுவல்னு சொல்லுவோம் இதுக்கு பேர் நம்ம இந்த டைரெக்ஷனில் தான் போடணும் அது இந்த கேஜுவல் வந்து லெஃப்ட்டில் ஒரு கேஜுவல் ரைட்டில் ஒரு கேஜுவல் போட்டுவிட்டு நீங்கள் ஓட்ட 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நல்ல தரவாக வந்து கூழ் குழு சூப்பராக ஆகிடும் அது வந்து அதுக்கப்புறமா நீங்கள் இது அது ஒரு பத்து நாள் பாய்ச்சு நாள் விடுவாங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னா பசுந்தாள் உரம் போடுவாங்க அதை போட்டுட்டு இதை போட்டு மெரிச்சிங்கன்னா உள்ளார போயிடும் அதுக்கப்புறமா திருப்பி இன்னும் ஒரு பத்து நாள் பாய்ச்சி நாள் விடுவாங்க விட்டு திருப்பி இதே போட்டு ஓட்டுங்க இதே போட்டு ஓட்டினீங்கன்னா நல்ல குழு கூழாகிடும் தேவைப்பட்டால் லெவலர் கூட பின்னாடி மாட்டி நீங்கள் பரம்படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாவில் அதை கூட மாட்டி நீங்கள் இதிலேயே மாட்டி ஓட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது